நாம் தொடர்ச்சியாக இந்த சர்வதேசத்திடம் சர்வதேச நீதி கேட்டு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் இலங்கை அரசானது பொறுப்பு குரலிலிருந்து தவறி எமக்கான பொறுப்பு கூறலை, இந்த தமிழினத்துக்கான பொறுப்பு கூறலை ஏதோ அலட்சியப்படுத்தி விட்டு இருக்கின்றார்கள். எனவே அதற்காகவே நாம் தொடர்ச்சியாக இந்த சர்வதேசத்திடம் நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பிரித்தானியாவிலே இப்போது தற்போது இந்த போர்க்குற்றங்கள் செய்த சில இராணுவ தளபதிகள் கருணாமான் போன்றவர்களுக்கான பயண தடைகளை விதித்திருக்கின்றது. எனவே அதை நாங்கள் இந்த தமிழ் இனத்துக்கான ஒரு இனப்படுகொலை நடந்தது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற ரீதியிலே எமக்கு இதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்று கேட்டால் இப்படியானவர்களை நாம் இந்த பொறுப்பு குரலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்பதற்காக சர்வதேசங்கள் அழுத்தங்களை கொடுத்து இனியும் இன்னும் பல இராணுவங்கள், பல ஜனாதிபதிகள் இதற்கு தொடர்புடையவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களையும் இந்த பயண தடையை விதித்து பொறுப்பு கூறல்களில் இந்த தமிழ் இனத்துக்கு இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்பதை இந்த சர்வதேசம் எத்தனையோ ஊடகங்கள் ஊடாக சணல் போரின் ஊடாகவே வெளிப்படையாக எல்லாமே அப்பட்டமான பொய்களை இந்த இலங்கை அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதில் முழுமையான உண்மைகள் அது காணப்படுகின்றது. எனவே இந்த சர்வதேச அனைத்துலக நாடுகளும் இந்த போர்க்குற்றவாளிகளுக்கான தடை உத்தரவுகளை, பயண தடைகளை விதித்து இவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தி எமது உறவுகளுக்கான நீதியை சர்வதேச பொறிமுறையூடாக பெற்றுத்தர வேண்டும் என்பதையும் நாம் கேட்டுக்கொண்டு, இந்த OMB அலுவலகம் என்பது காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு ஆணைக்குழுவினூடாக சில தினங்களுக்கு முன்பு நல்லூரடியிலே ஊடகத்திலே ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். 19 உறவுகளை தாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள், உயிரோடு இருக்கின்றார்கள் என்பது. ஆனால் உண்மையாகவே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் இன்று உங்களிடம் கேட்கின்றோம். நாம் தந்த 5 சாட்சியங்களோடு நாம் உங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். அந்த சாட்சியங்களில் ஒன்றையாவது கண்டுபிடித்து தர முடியாத இந்த ஆணைக்குழு மிகவும் அப்பட்டமான பொய்களை கூறி சர்வதேசத்துக்கு ஒரு அறிக்கையை அனுப்புகின்றது. என்னென்று கேட்டால் தாம் 19 பேர்களை உயிருடன் இருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆனால் அது உண்மையாகவே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் அல்ல. இவர்கள் உண்மையாகவே எங்கேயோ போய் காணாமல் போனவர்களை அல்லது இராணுவத்திலிருந்து காணாமல் தப்பி ஓடினவர்களை கண்டுபிடித்து விட்டு இன்று சர்வதேசத்துக்கு தாம் ஒரு நல்ல ஒரு ஆணைக்குழுவாக செயற்பட்டு இருக்கின்றோம் என்பதை வெளிக்கொண்டு வந்து காட்டுவதற்காகவே இப்படியான அப்பட்டமான பொய்களை சொல்கின்றார்கள். எனவே நாம் ஒன்றை கேட்கின்றோம், இந்த காணாமல் போன ஒரு ஆணைக்குழுவிடம் நாம் தந்த 5 சாட்சியங்களில் ஒன்றையாவது நீங்கள் கண்டுபிடித்து தந்திருந்தால் அதை உண்மையாகவே ஏற்றுக்கொண்டிருப்போம். நீங்கள் இப்படியான பொய்களை கூறி உங்கள் ஆணைக்குழுக்களை தக்க வைக்கின்றீர்கள். அதே போன்று இந்த மக்கள் விழிப்புணர்வாக இருங்கள். மிக பொய்யான அறிக்கைகளை தாம் இவ்வளவு பேருக்கு விசாரணைகளை முடித்திருக்கின்றோம், இவ்வளவு பேருக்கு விசாரணைகள் நடைபெறப் போகின்றது என்றெல்லாம் பொய்களை கூறி ஒரு அறிக்கையை அனுப்புகின்றார்கள்.
எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் ஒன்றை ஒன்றை தான் கேட்கின்றோம். எமது உறவுகள் இன்று வரை வீதியிலே தொடர்ச்சியாக தொடர்ந்து கவன ஈர்ப்பு போராட்டங்களை செய்து வருகின்றோம். எமது உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாக இந்த குற்றம் செய்தவர்களை குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தி எமக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.